Hi friends, welcome back to my YouTube channel. நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் மணி ஏர்னிங் ரிலேட்டடாக பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓலேருந்து refund apply பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு mail ஒன்று வந்திருக்கும். அந்த மெயிலில் நம்ம எப்படி ப்ராப்பராக ஃபில் பண்ணி கம்பெனிக்காக டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அது ப்ராப்பராக பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் பேமெண்ட் கரெக்டாக வரும். ஓகே, இது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் மென்ஷன் பண்ணிக்கோங்க. Refund யாரெல்லாம் வேணும்னு apply பண்ணீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கம்பெனிலேருந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு mail வந்திருக்கும். இந்த மெயிலே கிளியராக இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. Refund apply agreement form, don't reply this mail அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இது வந்து refund அக்ரிமெண்ட் ஃபார்ம் தான். இந்த மெயிலுக்கு யாரும் ரிப்ளை பண்ண தேவையில்லை. கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்பெனி அஃபிஷியல் மெயிலேருந்து mail வந்திருக்கும். Hello team members, this is your refund request form. Kindly take print out of below attachment documents and fill the valid details and scans and send a scanned copy அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம கீழே ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. அந்த பிடிஎஃப்பை நம்ம ப்ராப்பராக download பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஸ்கேன் பண்ணி நீங்கள் sbotvm at Gmail dot காம்க்கு mail பண்ணணும். அவ்வளோதான் நம்மளோட ஒர்க்கு. கண்டிப்பாக சப்ஜெக்டில் வந்துட்டு நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி அப்படின்றத மென்ஷன் பண்ணிவிட்டு அக்ரிமெண்ட் அக்செப்டிங் mail அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம ப்ராப்பராக அங்கே மென்ஷன் பண்ணிடணும். ஓகே, அந்த ஃபார்மை நம்ம எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்த்தலாம். இந்த மாதிரி தான் கீழே வந்திருக்கும் sbo refund அப்படின்ட்டு. ஜஸ்ட் அந்த download ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், download ஆகும். அகைன் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இதிலே கிளியராக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க School of Business Organisation Private Limited அப்படின்ட்டு. ஃப்ரம் டூ இருக்குது, டிஎஸ்ஆர் மேடம் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களோட ஃப்ரம்மில் உங்களோட நேம் போட்டுருங்க, sbo ஐடி மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அட்ரஸ், உங்களோட ப்ராப்பரான அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துருங்க. District, pincode, PAN number எல்லாமே கரெக்டாக கொடுத்துருங்க. நான் இதில் எதுவும் டைப் பண்ணி உங்களுக்கு காட்டல. நீங்கள் அதை கிளியராக பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களோட நேம் ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு உங்களோட sbo ஸ்டாஃப் ஐடி. உங்களோட sbo ஸ்டாஃப் ஐடி கரெக்டாக தெரியலனா உங்கள் அப்ளைனர் இதை கேட்டுக்கோங்க. ஏன்னா உங்கள் அப்ளைனர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி எனக்கு லாகின் பண்ண முடியாது, என்ன எப்படி கரெக்டாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வச்சிங்கன்னா உங்கள் அப்ளைனர் கேளுங்க. அவங்களுக்கு டவுன்லைன் லிஸ்ட்டில் ஷோ ஆகும். அவங்க உங்களுக்கு கிளியராக சொல்லிவிடுவாங்க. அதை மென்ஷன் பண்ணிட்டு உங்கள் அட்ரஸ்ஸு, டிஸ்ட்ரிக்ட், பின்கோடு, பேன் இதெல்லாம் முடிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு டூன்ற இடத்துல அது நம்ம இது பண்ண தேவையில்ல, அந்த ஒர்க்கெல்லாம் அப்படியே தான் இருக்கும். டிஎஸ்ஆர் மேடம் அப்படின்னு சொல்லி ரெஃபரன்ஸ் நம்பர் sbo ஐடி, உங்களோட sbo ஐடி ப்ராப்பராக கொடுத்துருங்க. இந்த இடத்துல I am a member of S B O affiliated partner program, my S B O I D is அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துலையும் உங்களோட sbo ஐடியே மென்ஷன் பண்ணுங்கள். Next, as per the details and uh, procedures mentioned for the credit of money into my bank account. Next, I hereby agree the following terms and conditions of this organization for getting the money into our my bank account அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அவங்க கொடுத்த ஒர்க்கை ப்ராப்பராக வந்துட்டு என்ன முடிச்சோன்னா அதே மாதிரி அவங்க கொடுத்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் அக்ரி பண்ணிட்டோம். அப்போ தான் நமக்கு பேமெண்ட்டு நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வரும். I I hereby agree the only the amount paid the time of Obtain the service and money of work done will be credited to my bank account. First point. Next வந்து T D S eighteen percent பிடிக்கிறது. The amount shall be subject to withholding the ten of eighteen percent from T D S, administrative charge and goods and service tax G S T எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பதினெட்டு பர்சன்ட் டிடிஎஸ் பிடித்தம் பண்ணிட்டு தான் உங்களுக்கு உங்களோட பேமெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி நம்மளோட அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிறது bank account detail mentioned under the my profile and T D S will be deduct only under the PAN mention under my profile அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதான் நம்மளோட ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ்லேயே நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணியிருப்போம். அதில் இருக்க இதுக்கு நம்ம அமௌண்ட் வந்துடும். நெக்ஸ்ட்டு உங்களோட பேன் கார்டு நம்பருக்கு எடுத்திருக்காங்க. அந்த தேர்ட் பாயிண்டில் உங்களோட பேன் கார்டு நம்பரை ப்ராப்பராக கரெக்டாக எழுதி அனுப்பிவிடுங்க, தப்பாக கொடுத்துடக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இருக்கக்கூடிய பதினோரு பாயிண்ட்ஸுமே நீங்கள் ப்ராப்பராக என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்து thank you you சின்சியர்லின்னு கொடுத்துருக்காங்க. ஃப்ரம் சாரி ஃபார் எஸ்பிஓ ஐடின்னு சொல்லி அகைன் உங்களோட sbo ஐடி கீழே வந்து உங்களோட signature, name, PAN card number, D date, place இது எல்லாமே ப்ராப்பராக மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் sbo T V M at Gmail dot காம்க்கு mail பண்ணிவிடுங்க. ஒர்க்கு முடிஞ்சுது. இதை நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பேமெண்ட் வரும். ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் இந்த இடத்துல நம்மளோட ஸ்டாஃப் ஐடி, பேனு, அட்ரஸ் இவ்வளோ தான் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. வேறு எதுவும் நீங்கள் புதுசாக ரெடி பண்ணி மென்ஷன் பண்ணுற அளவுக்கு இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து உங்களோட நேம், செகண்ட் உங்களோட ஸ்டாஃப் ஐடி, அட்ரஸ்ஸு, கீழே இருக்கக்கூடிய இதில் அகைன் உங்களோட ஸ்டாஃப் ஐடி, அந்த லெட்டர் ஸ்டார்ட் ஆகும்போது பாடி ஆஃப் the லெட்டரில் ஸ்டார்ட் ஆகும்போது my sbo ஐடின்னு சொல்லி அங்கேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுலேயுமே உங்களோட ஸ்டாஃப் ஐடி. திரும்ப தேர்ட் பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களோட பேன் கார்டு நம்பர். அவ்வளோதான் இந்த இடத்துல நம்ம வந்து ஃபில் பண்ண வேண்டிய விஷயம். உங்களோட PAN card number, S B O I D கையில் வச்சுக்கிட்டு இதை பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாம் மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் நியர்பையில் கம்ப்யூட்டர் சென்டர் தான் ஸ்கேன் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் மொபைல்லேயே அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னா ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணி நீங்கள் S B O T V M at Gmail dot காம்க்கு mail பண்ணிடலாம். mail பண்ணும்போது அவங்க கொடுத்த மென்ஷன் பண்ண சப்ஜெக்டில் உங்களோட name, staff I D, agreement accepting mail அப்படின்றது எல்லாமே நீங்கள் வந்து ப்ராப்பராக சப்ஜெக்டில் கொடுத்துருங்க. இதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் எப்படி mail பண்ணுறதுன்றதை சிம்பிளாக காட்டிடுறேன். கம்போஸ் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட mail ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபோனில் கம்போஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல S B O T V M at Gmail dot com கீழே வந்துட்டு சப்ஜெக்டில் I accepting the request form அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருப்பாங்க இல்லைங்களா, அதை கொடுத்துருங்க. உங்களோட நேம், ஸ்டாஃப் ஐடி கம்பல்சரி அந்த இடத்துல இருக்கணும்.
நான் ஜஸ்ட்டு டெமோக்காக your name and staff ஐடின்னு போட்டிருக்கேன். நீங்கள் அந்த இடத்துல உங்களோட நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி கொடுத்துட்டு அக்ரிமெண்ட் மே அக்செப்டிங் mail அப்படின்னு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் அட்டாச் பண்ணுறது மேலே இருக்க அந்த அட்டாச் ஆப்ஷன் இருக்குது. நான் உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி மென்ஷன் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணி உங்களோட ஃபைலை அட்டாச் பண்ணிவிடுங்க. அட்டாச் பண்ணிட்டு சென்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது, அதையும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காட்டுறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா mail சென்ட் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா உங்களுக்கு refund கிடச்சிரும். வேறு எதுவும் தேவையில்லை. நீங்கள் compose mail இல் கூட உங்களோட mail I D, mobile number, staff I D, இந்த டீட்டெயில் எல்லாமே ஜென்ரலாக கொடுக்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.